வணக்கம். இந்திய விமானப்படையிலிருந்து நான் காம்படன்ட் ரெக்ரூட்மெண்ட் 2026 செகண்ட் இன்டேக்கு ஆள் எடுக்கிறாங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்ல எப்போதுமே hospitality stream and house keeping ஸ்ட்ரீம்னு இந்த ரெண்டு வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. இந்த ரெண்டு வேலைக்குமே நீங்கள் அப்ளை பண்ண ஜஸ்ட் 10th மட்டும் முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் எலிஜிபிள் தான். இந்த வேலைக்கு அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு எதுவுமே கிடையாது. அதனால எலிஜிபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகுதியான நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் அக்னிவீர் ஸ்கீம்ல தான் ஆள் எடுக்கிறாங்க. இனிஷியலாக நீங்கள் 4 வருஷம் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வில்லிங் கொடுக்கறத பொறுத்து ஃபுல் டைமாக சர்வீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ சேலரி வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேலரி தான் கொடுப்பாங்க. ஸோ எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க, செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன இருக்கும் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை பொறுமையாக ஃபுல்லாக பாருங்கள். 2 ஜூலை 2005லேருந்து 2 ஜனவரி 2009 இந்த ரெண்டு டேட் ரேஞ்சுக்குள்ளே பிறந்திருந்தால் மட்டும்தான், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். இதில் ஒரு நாள் முன்னவோ ஒரு நாள் பின்னவோ இருந்தீங்கன்னா உங்களால் அப்ளை பண்ண முடியாது. ஸோ கரெக்டாக இந்த டேட் ரேஞ்சுக்குள்ளே வரீங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுபடி பார்த்தோம்னா 17லேருந்து 21 வயசுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். திருமணமாகாத ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். பெண்கள், ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. கல்வி தகுதியை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மெட்ரிகுலேஷன் இங்கே கொடுத்துருப்பாங்க நோட்டிஃபிகேஷனில். நீங்கள் ஜஸ்ட் 10th just pass ஆயிருந்தாலே போதும், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து ஆஃப்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆஃப்லைன்னா என்னென்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்களுடைய அஃபீஷியல் ஏர்ஃபோர்ஸோட அஃபீஷியல் வெப்சைட்லையும் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய வெப்சைட்லேயும் நான் கொடுத்துருக்கேன். sivadefenceacademy.in போனீங்கன்னா இந்த வீடியோ கீழே இந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி போஸ்டலில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதுதான் ஆஃப்லைன் அப்ளிகேஷன். இது இவங்க லாஸ்ட் டேட் எப்போ கொடுத்துருக்காங்கன்னா 23 பிப்ரவரி 2026க்குள்ள எங்கே அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேஷனுக்கு அந்த லெட்டர் போயிட்டு ரீச் ஆயிருக்கணும். கரெக்டாக இந்த பர்டிகுலர் டேட்டுக்குள்ளே அந்த ஸ்டேஷனில் ரீச் ஆயிருக்கணும். ஸோ அதனால முடிஞ்ச அளவு சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்க. நேரமும் கம்மியாக தான் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அங்கே ட்ராப் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும், அங்கேயும் போயிட்டு இந்த போஸ்டல் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் போஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அதே மாதிரி அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட் ஆகிட்டு எப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்களோ அப்போ இருந்தே நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை அப்ளை பண்ணும்போது ரொம்ப கவனமாக அப்ளை பண்ணுங்கள். சின்ன மிஸ்டேக் விட்டாலும் அந்த அட்மிட் கார்டு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாகும். ஸோ நான் இதுக்கு முன்னாடியே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு. அது 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ. ஸோ இப்போ புதுசாக நம்ம இந்த அப்ளை வீடியோ வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது நான் கண்டிப்பாக அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணணுங்கிறதுக்கு நான் வீடியோ போடுறேன். அதே மாதிரி ஃபோட்டோ வந்து ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ வச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லியிருக்காங்க, பிளாக் ஸ்லேட்டில் உங்களுடைய செஸ்ட் முன்னாடி வச்சு அதில் உங்களுடைய நேம், எந்த டேட்டில் அந்த ஃபோட்டோ எடுத்தீங்க, இந்த இது கண்டிப்பாக எழுதியிருக்கணும். ஸோ இப்போதைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவையோ அது எல்லாமே ரெடி பண்ணுங்கள். முக்கியமாக ஃபோட்டோ இப்போதே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருங்க நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னா.
அதே மாதிரி இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் அனுப்புவீங்களா, அந்த செலவு மட்டும் தான் ஆகும். ஓகே, இப்போ இந்த வேலைக்கு எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை அனுப்புவீங்க ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு. அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்லேருந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு அட்மிட் கார்டை அனுப்பி விடுவாங்க. அந்த அட்மிட் கார்டில் ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டில் நீங்கள் டேரெக்டாக ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் வந்து ரிட்டன் எக்ஸாம் எல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எந்த ஸ்டேஷனில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேஷனில் தான் போயிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். எக்ஸாம் எப்போ சார் வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. 100% உங்களுக்கு மார்ச் லாஸ்ட் வீக்கில் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதனால அப்ளை பண்ண போறீங்க, இந்த வேலை எனக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான். இந்த ரிட்டன் எக்ஸாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதில் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ இதுதான் உங்கள் ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் வரக்கூடியது. இதில் டோட்டலாக 20 கொஸ்டின் கேட்பாங்க. மொத்தமே 20 கொஸ்டின் தான். 10th லெவலில் உள்ள சிலபஸ் தான் இருக்கும். ஜென்ரல் இங்கிலீஷ்லேருந்து 10 கொஸ்டினும் ஜென்ரல் நாலேஜ்லேருந்து 10 கொஸ்டின் தான் கேட்பாங்க. டோட்டலாக 20 கொஸ்டின். இந்த ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு உடனே உங்களுக்கு காலையில் ரிட்டன் எக்ஸாம் முடியுது அப்படின்னா மதியமே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அந்த மதியம் ரெண்டாவது டெஸ்டான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு 1.6 கிலோமீட்டர் ரன்னிங்கை 6 நிமிஷம் 30 செகண்டில் ஓடணும். இதில் மார்க் எதுவுமே கிடையாது, பட் நீங்கள் குவாலிஃபை ஆகணும். அதே மாதிரி ரெண்டாவது ஃபிசிக்கலாக ஸ்ட்ரென்த் டெஸ்ட், ரன்னிங் யாரெல்லாம் குவாலிஃபை ஆயிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் 10 புஷ்அப், 10 சிட்டப்ஸ், 20 ஸ்குவாட்ஸ் இதை எடுக்க சொல்லுவாங்க. இதுவும் குவாலிஃபைங் இன் நேச்சர் தான். ஸோ ஒன்றாவது நாள் உங்களுக்கு ஃபிசிக்கல் எல்லாமே ஃபிசிக்கல் ரிட்டன் கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்து இந்த ஃபிசிக்கல் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ரெண்டாவது நாள் ஸ்ட்ரீம் சூட்டபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு வைப்பாங்க, SST. அதாவது என்னன்னா, நம்ம இப்போ ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹவுஸ் கீப்பிங்னு ரெண்டு போஸ்ட் பார்த்தோம். இந்த ரெண்டு போஸ்ட்ல நீங்க ஏதாவது ஒரு போஸ்ட் அப்ளை பண்ணுவீங்க. அந்த போஸ்ட்ல உள்ள ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ ஹாஸ்பிட்டாலிட்டி நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா சமையல் செய்ய சொல்லுவாங்க, இல்ல காய்கறி வெட்ட சொல்லுவாங்க. இப்படி அது ரிலேட்டடான வேலையை செய்ய சொல்லி அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸும் உங்ககிட்ட கேட்பாங்க. இதுலயும் எதுவும் மார்க் கிடையாது, பட் அவங்க வந்து ஒரு குவாலிஃபைங் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கிரிட்டீரியா வச்சிருப்பாங்க. அதை நம்ம பாஸ் பண்ணணும். அடுத்து ஃபைனலாக இந்த SST நீங்கள் செலக்ட் ஆனவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ மெடிக்கல் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபைனலாக ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வரும். ஸோ அதில் அந்த மார்க் படி எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதுக்கு ஏற்றபடி வேலையை தீர்மானிப்பாங்க. அடுத்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, எந்த ஸ்டேஷன் நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பாருங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட லிங்க் நான் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேஷன் எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறதே கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்த ரெக்யூர்மெண்ட்ல எப்படியும் குறைஞ்சபட்சம் 1000க்கு மேலே ஆல் ஓவர் இந்தியாவில் வேகன்சி இருக்கும். இதில் மொத்தமாக 134 ஸ்டேஷன்ஸ் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் மட்டுமே 5 ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்களா, இது பெங்களூர் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்.
போஸ்டல் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க, ட்ராப் பாக்ஸ் லொக்கேஷனும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வேகன்சி இன் ஸ்ட்ரீம்னு கொடுத்துருக்கா. இங்கே ஹாஸ்பிட்டாலிட்டி வேகன்சி இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் வேகன்சி இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு போஸ்ட்டுக்குமே இந்த ஸ்டேஷனில் அப்ளை பண்ணலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனாக சூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்க. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டை விட்டு வேறு ஸ்டேஷனில் அப்ளை பண்ணும்போது லாங்குவேஜ் ப்ராப்ளம் வரும், அதே சமயம் போட்டியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்டேஷன்ஸை அப்ளை பண்ணுங்க. நான் உங்களுக்கு இங்கே அந்த ஸ்டேஷன்ஸ் எல்லாமே சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 27ன்னு இருக்கா. இந்த 27வது சீரியல் நம்பரில் நீங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் போனீங்க அப்படின்னா சூலூர் கோயம்புத்தூர் ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி 5 ஸ்டேஷன் இருக்குது. இந்த 5 ஸ்டேஷனுக்குமே நான் சீரியல் நம்பர் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி இங்கே வந்தீங்கன்னா 27ல் உங்களுக்கு கோயம்புத்தூர் ஸ்டேஷனோட இந்த சூலூர் ஸ்டேஷனோட இது அட்ரஸ் இருக்கும். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் தனியாக வீடியோ பண்ணுறேன். 2 வேகன்சி, ஹவுஸ் கீப்பிங்கும் இருக்குது, ஹாஸ்பிட்டாலிட்டியும் இருக்குது. அடுத்து 28வதுல பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஸ்டேஷன் இருக்குது. அடுத்து 33வது சீரியல் நம்பரில் பேஸ் டிபார்ட் சூலூர் கோயம்புத்தூர் கொடுத்துருக்காங்க. Serial number 40 Avadi, serial number 106 Tambaram, 107 administrative college Coimbatore. Okay, இப்படி 5 ஸ்டேஷனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த அட்ரஸ் பொறுத்து நீங்கள் அனுப்புங்க. இதில் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். So all over India 1000 vacancy அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்கும்னு கேட்பீங்க. எல்லா ஸ்டேஷன்லேயுமே சிங்கிள் டிஜிட்டில் தான் வேகன்சி இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய ஸ்டேஷன் இப்போ ஆவடி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வேணால் கொஞ்சம் டபுள் டிஜிட் 14, 13 இந்த மாதிரி வேகன்சி இருக்கலாம். மற்றபடி நீங்கள் சின்ன ஸ்டேஷன் தஞ்சாவூர், அதுக்கப்புறம் சூலூர் இதெல்லாம் அப்ளை பண்ணும்போது சிங்கிள் டிஜிட் 7, 8, 4 இந்த மாதிரி எவ்வளோதான் வேகன்சி இருக்கும். ஸோ இதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்சளவு தமிழ்நாட்டிலேயே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. எதுக்கு தமிழ்நாட்டில் உங்களை அப்ளை பண்ண சொல்கிறேன்னா நிறைய பேர் பண்ணுறதில்ல, அதுக்காக தான். லாஸ்ட் டைம் ரெக்ரூட்மெண்ட் போட்டாங்க, தமிழ்நாட்டு பசங்களை விட நார்த் இந்தியா வேற ஸ்டேட்ல உள்ளவங்க தான் அதிகம் பேர் இந்த ஸ்டேஷன்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதனால இந்த முறை உங்களுடைய வாய்ப்பை உங்களுடைய இடத்த நீங்க விட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உரிமையான ஸ்டேஷன்ஸ். இதை நீங்க கரெக்டாக ப்ரிப்பரேஷன் பண்ணி இதுல உள்ள வேலை வாய்ப்பை நீங்க எடுங்க. ஓகே, இப்போ சேலரி டீட்டெயில் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் இதில் அக்னிவீர் ஸ்கீம்ல எடுக்கிறதுனால 4 இயர் சர்வீஸ்னு சொல்லுவாங்க இனிஷியலாக. அதுக்கப்புறம் நீங்கள் வில்லிங் கொடுத்து உங்களுடைய சர்வீஸ் நீங்கள் வில்லிங்காக இருந்தாலும் அதுக்கப்புறம் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தாலும் உங்களை பெர்மனெண்ட்டாக இதில் சர்வீஸ் பண்ண சொல்லுவாங்க 15 இயர்ஸ் 20 இயர்ஸ். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் இயரில் மந்த்லி உங்களுக்கு 30,000 சேலரி வரும். செகண்ட் இயரில் இன்க்ரிமெண்ட் ஆகும். இப்படி ஃபோர்த் இயரில் 40,000 சேலரி வாங்குவீங்க. ஸோ ஃபோர்த் இயர் முடிஞ்சு நீங்கள் வெளியே வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு சேவாநிதி பேக்கேஜ் டோட்டலாக 10.04 லேக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஃபைனலாக 10th குவாலிஃபிகேஷனில் ஒரு நல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. போட்டி ரொம்ப இருக்காது உங்களுக்கு. இதில் ஸ்டேட் வைஸ் போட்டிலாம் கிடையாது. எந்த ஸ்டேஷன் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேஷனில் வர்றவங்க கூட மட்டும்தான் உங்களுக்கு போட்டி இருக்கும். நீங்கள் இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது கரெக்டாக அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க, ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மார்ச் மந்த் லாஸ்ட் வீக் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் வந்துடும். ஜூன் ஜூலைலேயே நீங்கள் வேலைக்கு சேர்ற மாதிரி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரும் வந்துடும். அதனால் இந்த வாய்ப்பை தமிழ்நாட்டு இளைஞர்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க.
இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்கும், அதில் கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா டவுட்ஸுமே நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி அப்ளை வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நிறைய பேர் கேட்கும்போது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நானும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதில் வீடியோ பண்ணுறேன். மேலும் இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.